அவார்ட்ஸும் வாங்கியிருக்காரு, விருதுகள் அதுவும் வாங்கியிருக்காரு. பத்மஸ்ரீ, bathmavibooshan, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவ அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய நடிகர் அது இதுன்ட்டு எல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் கிடைக்காது. ஆனால் அவ்வளோ பெரிய விருதும் வாங்கியிருக்காங்க. பாரத ரத்னா அவார்டுக்கு அப்புறம் பெரிய அவார்டு எதுனா bathmavibooshan, அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அவார்டு எது அப்படின்னா dhadha sagip palke award. இதுதான் அவங்களோட லட்சியமாக இருக்கும். சினிமாவில் இருக்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய விருது அப்படின்னா இந்த தாகா இந்த dhadha sagip palke award தான். அந்த விருது Rajinikanth அவங்க வாங்கியிருக்காங்க. அதுவும் amithabachan கையில் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே Rajinikanth உம் அமிதாப் பச்சனும் மிக ரொம்ப நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறனால, அது மட்டும் இல்லாமல் நடிகர் amithabachan வந்து மூத்த இந்திய நடிகர்கள்லேயே மூத்த நடிகர் அப்படிங்கிறதுனால அவர் கையில் வாங்குறது வந்து எனக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் அவார்டு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த சினிமா இது வந்து போயிட்டு இருக்கும்போது பேட்டை அப்படிங்கிற படம்லாம் வந்துட்டு இருந்தது. பேட்டை அந்த படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூசர் பண் ப்ரொடியூஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம். அந்த படத்தில் வந்து அன் பேட்டை படத்துக்கூட அஜித்குமார் நடித்த விஸ்வ விஸ்வாசம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் ஏற்கனவே முடிவு செஞ்சது வந்து ஃபஸ்ட்டு வந்து அவ அலௌன்ஸ் பண்ணது வந்து விஸ்வாசம் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் அலௌன்ஸ் பண்ணாங்க. தேட்டர் வந்து எல்லாரும் தேடி அது இதுன்னு பிடிச்சி கொடுத்துருக்காங்க. ஆனால் சன் பிக்சர் வந்து நாங்கள் வந்து இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியே தீருவோம், கிளாஸ் விட்டே ஆகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ஒரு வீம்புக்குன்னே விட்ட மாதிரி விட்டாங்க. இருந்தாலும் அந்த படமும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போணுச்சு. அஜித் படமும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுனுச்சு, ரஜினி படமும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுனுச்சு. ரெண்டு படமுமே அந்த நேரத்தில் ஹிட் ஆனுச்சு பெரிய அளவில். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இது விடலை, அதாவது கிளாஸ் விடலை. இது ஒன்று. அதே மாதிரி அஜித் அஜித்குமார் அவங்களுக்கும் பில்லா படத்துக்கு முன்னாடி பில்லா படத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய அளவுக்குள்ள எந்த படமும் ஹிட் ஆகலை. அது அவங்களுக்கே தெரியும், அவங்களும் சொல்லியிருக்காங்க. ரோல் மாடல் யார் அப்படின்னா Rajinikanth அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களால தான் அவங்களுக்கு வந்து இந்த பில்லா படத்தை வந்து செகண்ட் பார்ட் எடுக்கணும், பில்லா ஒன் பில்லா டூ அதை வந்து ரீமேக் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை அப்படியே எடுத்திருக்காங்க. அந்த படத்தை வந்து அஜித்குமார் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லாத அளவுக்கு, அதுக்கு முன்னாடி வெறும் இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா ஒரு டென் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த மாதிரி வந்தால் வெற்றி படங்கள் வந்துட்டு இருந்துச்சு. தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் அளவுக்கு தான் வெற்றி படங்கள் வந்துட்டு இருந்தது. ஆனால் பில்லா படத்துக்கு அப்புறம் தான் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் ரஜினியோட படமும் நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சது, அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் வர ஆரம்பிச்சது. அப்புறம் அரசியல் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் Rajinikanth அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது வரைக்கும் எல்லாரும் புகழ்ந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாரும் தொடர்ந்து மட்டம் தட்டி பேச ஆரம்பித்தாங்க. அதுவும் டிவி சேனல்ஸ், செய்தி டிவி, தமிழ் முக்கியமாக தமிழ் செய்தி சேனல்கள், அதில் வந்து பெரும்பாலான சேனல்கள் வந்து அவங்கள மட்டம் தட்டி பேசி அவங்களோட இமேஜை டேமேஜ் பண்ணி நிறைய வேலைகள் செஞ்சாங்க. உள் வேலைகள்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. அது வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவாக, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அப்புறம் ரெண்டாயிரம் ஒரு மூணு வருஷம் அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியாவிலையும் அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. இந்த சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அதை அந்த கதை பேசுகிறது, இந்த கதை பேசுகிறது, அவனை பற்றி பேசுகிறது, இவனை பற்றி பேசுகிறது, அது இதுன்ட்டு சும்மா அவங்களுடைய வியூஸ்க்காக வந்து இந்த ப்ளூ சட்டை ப்ளூ சட்டை மாறன், இந்த மாதிரி இந்த ப்ளூ சட்டை மாறன், பிஸ்மி, இந்த மாதிரி இருக்க ஆளுங்க எல்லாம் இந்த மாதிரி மட்டம் தட்டி பேசி இன்னொருத்தவங்ககிட்ட காசை வாங்கிட்டு மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசி அவங்களோட இமேஜை வந்து மிகப்பெரிய அளவில் டேமேஜ் பண்ணி தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசி என்னென்னமோ திட்டி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வாரிசு ஆடியோ லான்ச்சில் வந்து எவ்வளோ மட்டம் தட்டி பேசணுமோ அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து எல்லாரும் எல்லா நடிகர்கள், நடிகர் விஜய் உட்பட, விஜய் அவ்வளோ பெருசாக பேசலை, இருந்தாலும் சுற்றி இருக்க மற்ற நடிகர்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் Rajinikanth அவங்கள மட்டம் தட்டி பேசினாங்க. ஒரு வயசுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கல. அதே மாதிரி ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற விதத்துலேயும் மரியாதை கொடுக்கல. வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் வந்து அவங்க அதுக்கு Rajinikanth அவங்க அதுக்கு பதில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒரு எப்பயுமே Rajinikanth அவங்க சொல்கிற மாதிரி ஒரு குட்டி கதை சொல்கிற மாதிரி தான் ஒரு கதை சொன்னாங்க. ஒரு காக்கா கழுகு கதை, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அந்த கதையில் வந்து ஒரு கதையாக மட்டும் எடுத்துக்காம நம்ம லைஃபுக்கு தேவையானவங்க தேவையான இதுக்காக சொல்லியிருக்காங்க. அதை வந்து அந்த லைஃபுக்கு நமக்கு தேவையான இதை வந்து எடுத்துக்காம இவங்கள தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் காக்கா, இவங்க தான் கழுகு அப்படின்ற மாதிரி எல்லாரும் விஜய் ரசிகர்கள் எல்லாம் சித்தரித்து அவங்க விஜய் அவர்களையே ஓரளவுக்கு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களே இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து தப்பு தான்.
அதுக்கப்புறம் இப்போது இந்த லியோ வெற்றி விழா அப்படின்னு வச்சு அந்த படத்தில் அதில் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசினாங்க விஜய். நடிகர் விஜய் வந்து ஆரம்ப காலத்திலேருந்து Rajinikanth அவங்கள பின்பற்றி தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது அவங்களே மேடையில் சொல்லியிருக்காங்க, நிறைய மேடைகளில் அவங்களே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து நிறைய படங்கள் அதே மாதிரி சொல்லி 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 Rajinikanth ரசிகர்கள் அவங்களுடைய ஆதரவை பெற்று இப்போ வரைக்கும் பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் அவங்க அவங்களையே மட்டம் தட்டி பேசி அவங்களையே நான் முந்திட்டேன் முந்திட்டேன் முந்திட்டேன்னு சொல்லி தேவையில்லாமல் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க போல். அது வந்து ரசிகர்கள் பண்ணுறாங்களா விஜய்க்கு தெரிஞ்சே நடக்குதா என்னன்னு தெரியாது. அது முழுசாக தெரியாமல் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் இப்போ அரசியலுக்கு அரசியலுக்கு வந்து அதுக்கப்புறம் அரசியலுக்கு Rajinikanth நான் வர வரல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு என்னால் எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் இது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிச்சுன்னா, கட்சிக்காரவங்க எல்லோரும் சேர்ந்து இப்போ தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த தேர்தல் அமை தேர்தல் கமிஷன் வந்து தமிழ்நாடு தேர்தல் கமிஷன் கமிஷனர் வந்து சத்யபிரதா சாகு அவங்க வந்து அவங்க தான் அந்த அந்த டைமில் இருந்திருக்காங்க. தமிழ்நாடு தேர்தல் கமிஷன் ஆஃபீஸராக இருந்திருக்காங்க. அப்போ வந்து தேர்தல் நான் நடத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒத்த காலில் நின்றுருக்காங்க. அந்த டைம் வந்து உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த டைம் என்ன அப்படின்னா, corona வந்து corona ரெண்டாவது அலை மிகப்பெரிய அளவில் பரவிட்டு இருந்த டைமு, பரவிட்டு இருந்த நேரம். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி தேர்தலில் வைக்கிற வச்சிருக்கீங்க, அதனால அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் அந்த சட்ட திட்டங்கள் வந்து அதெல்லாம் யாருமே கடைபிடிக்கல. அந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் முன்னாடி வந்தாங்க அப்படின்னா, பிரச்சாரத்திற்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரியெல்லாம் மக்கள் நிறைய பேர் கூட்டமாக கூடுவாங்க, அதனால corona வந்து இன்னும் மிகப்பெரிய அளவில் corona பரவும் அப்படின்ற மாதிரி சொல்லியும் அவங்க பெருசாக இது பண்ணிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் அதே மாதிரி தேர்தலை நடத்துனாங்க, பிரச்சார கூட்டம் நடந்துச்சு ஜனவரி அஞ்சாந்தேதி. அதுக்கப்புறம் பிப்ரவரி இந்த மாதிரி எல்லா எல்லா இதுலேயும் தேர்தல் தேர்தல் நடத்துகிறேன்னு சொல்லிட்டாங்க ஏப்ரல் ஆறாம் தேதி. அப்புறம் பிரச்சாரத்துக்கு வந்துட்டாங்க எல்லோரும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும். அதே மாதிரி தான் நடந்துச்சு. மக்கள் எல்லோரும் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. மாஸ்க்கும் நிறைய பேர் யாரும் போடலை, மக்களும் போடல, அரசியல் கட்சி தலைவர்களும் அவ்வளோக்கு பெரிய அளவில் யாரும் மாஸ்க் போடல. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு எதுவுமே கிடையாது சரியான முறையில். இதனால் உயர்நீதிமன்றம் வந்து தமிழ்நாடு தேர்தல் கமிஷன் அவங்களுக்கு வந்து சத்யபிரதா சாகு அவங்களுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் தான் அதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி. corona வந்து அந்த டைமில் தான் மிகப்பெரிய அளவில் பரவிட்டு இருந்துச்சு.
அதனால தான் இவங்க வேணான்னு சொல்லிட்டு முன்னாடியே போயிட்டாங்க. இந்த மாதிரி என்னால் யாரும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், என்னால் யாருக்கும் பாதிப்பு வர வேணாம், corona இப்போ நான் வந்து அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ இவங்களுக்கு வரதை விட கூட்டம் அதிகமாக வரும், அப்போனா இன்னும் நிறைய பேர்த்துக்கு corona அதிக அளவில் மிகப்பெரிய அளவில் க பாதிக்கப்படும். அது எதுக்கு தேவையில்லாமல் நானே அவங்கள அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் இது பண்ண மாதிரி ஆயிரும், கெடுத்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அரசியலுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை வந்து எல்லாரும் வந்து என்ன சொல்லிட்டாங்க, Rajinikanth பயந்துட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனால் உண்மை என்னன்ட்டு வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அது உண்மை என்ன, அவங்களோட இத்தனை வருஷமாக யார் ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களுக்கு அவங்க என்னென்ன செய்வாங்க, என்னென்ன பேசுவாங்க, எப்போ எப்படி செய்வாங்க, எதை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் இருந்ததுக்கப்புறம் தான் இப்போ அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் எல்லாரும் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. அரசியலேருந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ எல்லாரும் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்கு முன்னாடி இருந்த பார்க்குற எல்லாரும் சீமானில் தொடங்கி, சீமான்லாம் சொல்லவே வேணாம், கன்னட கன்னடத்துக்கு கர்நாடகக்காரவங்க அப்படிங்கிறதுனால என்னென்னமோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் என்னென்னமோ பேசுகிறாங்க. இந்த இந்த மாதிரி இப்போ வந்து வேறு மாதிரி பேசுகிறாங்க. Rajinikanth ஐயா வந்து அவங்க வயசானவங்க, அவங்களால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்களா இருந்தால் வேறு எப்படி சொல்லிருக்கணும், மரியாதை முன்னாடியே சொல்லியிருக்கணும், பேசுகிற வார்த்தையும் மரியாதையாக பேசியிருந்துருக்கணும், சொல்கிறதையும் மரியாதையாக சொல்லியிருக்கணும். ஆனால் பொது இடத்துல வச்சு அவ்வளோக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு மட்டமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு மட்டமாக பேசி எல்லாம் அவங்க மானத்தை எல்லாம் இது பண்ணி இவ்வளோ நாள் இருந்த இமேஜ் அதையும் டேமேஜ் பண்ணி இந்த மாதிரிலாம் பேசிட்டு கடைசியில் வந்துட்டு நான் இப்படி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓட்டுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க மறுபடியும். இப்போ அவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க. கமல்ஹாசனே அவங்க ஒரு சில நேரத்தில் அதை Rajinikanth அவங்கள வந்து ஒரு மாதிரி தான் பேசுவார். அது எல்லாத்தையும் தாண்டி விட்டு இப்போ நண்பர்களுக்குள்ளே எதுவும் சண்டை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகிறதுனால எதுவும் பேச பேசுறதில்ல. யார்கிட்டையும் எதுவும் யார் வேணால் நம்மளை பற்றி என்ன வேணால் பேசிட்டோம், நம்ம யார்ட்டையும் எதுவும் யாரையும் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்திருக்காங்க. அதை வந்து இவங்க வந்து தலையிலேறி உட்காந்த மாதிரி ஆள் ஆளுக்கு பேசிகிட்டு இருந்திருக்கானுங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. இதுக்கு மேலே எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஜெயிலர் படம் வரப்போகுது. சரி, ஜெயிலர் படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போது தலைவர் one sixty nine sorry one seventy one seventy nine seventy one வரப்போகுது. ஒன் செவன்ட்டி வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் நடி எடுத்துகிட்டு இருக்காங்க. சன் சன் பிக்சர் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க போல். அப்புறம் வந்து ஞானவேல் அவங்க எடுத்துகிட்டு இருக்க படம் ஒன் செவன்ட்டி ஒன், தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் அந்த படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து amithabachan அவங்களும் நடிக்கிறாங்க. எல்லாம் இந்த படம் இந்த ரெண்டு படமும் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். இன்னும் வர படங்களும் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் உடம்பு சரியில்லாமல் அவங்க சிங்கப்பூருக்கு போனதுக்கப்புறம்.